சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
சல்மானோட சேர்ந்து படம் பண்றது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எடுக்க முடியாது. அவருடைய பிளான் படி தான் நீங்க பண்ண முடியும். ஒரு டைரக்டர் அவரோட ஒர்க் பண்ணவர் என்ன சொன்னார், ஒரு 6 நாட்கள் பிளான் பண்ணி அவங்கள வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க, அதுல அவர் வந்து 3 நாட்கள் கூட வரல, மீதி 3 நாட்கள் வந்து நீங்க வந்து பாடி டபுள் வச்சு எடுத்துங்க, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துங்கன்னு சொன்ன மாதிரி என்கிட்ட சொன்னாரு. அது அவருடைய இந்தி சினிமால ஒரு ஜேர்னில ஒரு படம். தமிழ் அப்படின்னு வரும்போது இப்ப எஸ்கேக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, மதராசி இந்த டைட்டிலும் நல்ல டைட்டிலா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரையும் இது வந்து லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ் எல்லாம் இல்ல, இது வந்து ஒரு ரஜினி சாருக்காக பண்ணப்பட்ட ஒரு படம். அவர் ஏஜ்ல ஒரு விஷயம் நடக்குது வச்சுங்களேன், என்ன மாதிரி ஒரு பிரச்சனைகளை அந்த ஏஜ்ல இருக்கிற ஒரு மனிதர் சந்திச்சிருப்பாரு. எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் வந்து நாகார்ஜுன் அப்படிலாம் ஒத்துக்க மாட்டார், அமீர் கான் ஒத்துக்க மாட்டார். இத்தனை கேரக்டருக்கும் ஒரு பர்டிகுலரான ஒரு என்ன சொல்ற கேரக்டர் ஆர்க் இருக்கு. சினிமா இங்கதான் இருக்க போதுன்னா அப்ப என்ன நடக்கும்? தொடர்ந்து அதுக்கான அடுத்த கட்ட சூப்பர் ஸ்டார்களையும் அடுத்த கட்ட டாப் ஸ்டார்களையும் அடுத்த கட்ட நல்ல ஆக்டர்களையும் சினிமா உருவாக்கிட்டே இருக்கும். இப்ப நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு, அதே மாதிரி தனுஷ் அவர்களுக்கு, சிம்பு அவர்கள் சீரியஸா நிறைய படங்கள் பண்ணா அவருக்கும் வாய்ப்பு இருக்கு.
இப்போ டான் பிக்சர்ஸ் இப்போ யாரா இருந்தாலும் இப்போ டக்குன்னு தமிழ் சினிமாவில் வந்து ஒரு படம் எடுத்துட முடியாதுன்னும் போது டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பெரிய செலிபிரிட்டிஸோட படம் பண்றாங்க.
எனக்கும் அந்த கேள்வி இருக்கு.
இப்போ முருகதாஸ் சார் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐகான் ஆஃப் தமிழ் சினிமான்னு வச்சுக்கோங்களேன். அவரு வந்துட்டு அங்க ஒரு படம் பண்றாரு, அது பெருசா வந்துட்டு ரசிகர்கள் கிட்ட ஈர்ப்பு ஏற்படல. பேரலா அவர் இங்க மதராசின்னு ஒரு படம் பண்றாரு. இன்னைக்கு எஸ்கே தான் அடுத்த பிக் லீக்ங்கிற மாதிரி நம்ம பேசிட்டு இருக்கும்போது இது இங்க இம்பாக்ட் ஆகுமா?
இல்ல, அது வேற இது வேற. அது இந்தியில வந்து அவர் என்ன கம்பல்ஷனுக்காக அந்த படம் பண்ணாரு, சரி ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் இருக்கலாம். ரெண்டாவது வந்து அவசர அவசரமா படத்தை முடிக்கணும்னு ஒன்று இருக்கும். ரெண்டாவது எனக்கு தெரியாது, பட் ஆனா படம் பண்ணவங்க நிறைய பேர் சொன்ன கமெண்ட் என்னன்னா, it's not easy to make a film with Salman. சல்மானோட சேர்ந்து படம் பண்றது நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எடுக்க முடியாது. அவருடைய பிளான் படி தான் நீங்க பண்ண முடியும் படத்தை. அவருடைய பிளான் அப்படின்னா அவர் எப்போ ஷூட்டிங் வருவாரு, அவர் 11 o'clock வராரு, 12 o'clock வராருன்னா அவர் கொடுக்குற ஒரு 4 மணி நேரத்துக்குள்ள அவருடைய ஷார்ட்ஸ் வைக்கணும். அவர் வச்சு க்ளோஸ் அப் தான் நீங்க பண்ண முடியும், லாங் ஷார்ட்ஸ் எல்லாம் வைக்க முடியாது, மிட் ஷார்ட்ஸ் எல்லாம் வைக்க முடியாது. அவருக்குன்னு சில கன்ஸ்டன்ஸ் இருக்கு அப்படின்னு ஒர்க் பண்ணவங்களாம் என்கிட்ட சொல்றாங்க. உண்மையை நான் பார்த்தது இல்லை. இப்போ ஒரு நடிகர் வந்து நம்ம கூட ஃபுல்லா டிராவல் பண்ண போறது இல்ல, ஆஃப் the time இருக்க மாட்டாரு, ஆஃப் the time தான் இருப்பார் அப்படின்னா ஒரு டைரக்டருக்கு எவ்வளவு பெரிய கன்ஸ்டன்ஸ் இருக்கும் பாருங்க. ஒரு டைரக்டர் அவரோட ஒர்க் பண்ணவர் என்ன சொன்னாரு, பேர் சொல்ல வேணாம், ஒரு 6 நாட்கள் பிளான் பண்ணி அவங்க வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க, அதுல அவர் வந்து 3 நாட்கள் கூட வரல, மீதி 3 நாட்கள் வந்து நீங்க வந்து பாடி டபுள் வச்சு எடுத்துங்க, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நீங்க எடுத்துங்கன்னு சொன்ன மாதிரி என்கிட்ட சொன்னாரு. நான் சொன்னேன், எதுக்கு அப்போ 6 நாள் டேட் கொடுத்தாருன்னா 6 நாள் அவரை வச்சு எடுக்கிற மாதிரி நீங்க இது பண்ணலாமே தவிர அவர் வர்றது வந்து 3 நாள் தான் வருவாரு. அந்த 3 நாளும் 11 o'clock வந்துட்டு 4 மணிக்கெல்லாம் போயிடுவாரு. அதோட அவருடைய வேலை முடிஞ்சானே அதுக்கப்புறம் ஜிம் போயிடுமா. இப்போ இந்த ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன்ல அவரை வச்சு படம் எடுக்கிறதுன்றது அவ்வளவு ஈஸி கிடையாது. Is not a என்ன சொல்றது, ஒரு டைரக்டர் ஃப்ரெண்ட்லி டைரக்டரா நீங்க சொல்ல முடியாது.
டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆக்டரா நீங்க சொல்ல முடியாது. அவருக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற டைரக்டரோட அவர் ஈஸியா டிராவல் பண்ண முடியுமே தவிர, ஒரு டைரக்டர் இப்படி எல்லாம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு அவர் வச்சு பண்ண முடியாது. அப்ப என்னென்ன கன்ஸ்டன்ட் இருக்குன்னு நமக்கு தெரியாது இல்ல. இதை வந்து முருகதாஸ் சார் சொல்லவும் போறது இல்ல, நம்ம கேள்விப்பட்டதை வச்சு நம்ம சொல்றோம். ஸோ அவருக்கான பிரச்சனைகள் என்ன வந்திருக்கலாம், அவர் வந்து என்ன சொல்ல வந்தாரோ அந்த கதையை வந்து ப்ராப்பரா சொல்றதுக்கு டைம் கோஆபரேஷன் எல்லாம் கிடைச்சதா நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அதனால வெளியில இருந்து கமெண்ட் பண்றது ரொம்ப ஈஸி. அந்த படம் வந்து பெருசா கனெக்ட் ஆகல இல்ல ஓடலைன்னு அதுக்கான காரணங்கள் என்னன்னு அவர் தான் சொல்ல முடியும், அவர் சொல்லவும் போறது இல்லை. இப்ப நம்ம ஓவராலா என்ன பார்க்கணும்னா, அது அவருடைய இந்தி சினிமால ஒரு ஜேர்னில ஒரு படம். தமிழ் அப்படின்னு வரும்போது இப்ப எஸ்கேக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, மதராசி இந்த டைட்டிலும் நல்ல டைட்டிலா இருக்கு. அவர் வந்து கண்டிப்பா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமா கண்டிப்பா அவருடைய கரியர்ல ஒரு முக்கியமான படமா முருகதாஸ் சார் பண்ணிடுவாருன்ற எதிர்பார்ப்பு தான் எனக்கு இருக்கு.
ஸோ இப்போ வந்துட்டு 4 மணி நேரம் தான் வருவேன், 5 மணி நேரம் தான் வருவேங்கிற மாதிரியான ஒரு நிலையில அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா 73 74 இயர்ஸ்ல கூட வந்துட்டு நான் உங்களுக்காக என்ன வேணாலும் பண்றேன்னு சொல்லி ஒரு மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூலியில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
இந்த படத்தினுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறத தாண்டி இந்த காம்பினேஷனுங்கிறது வந்து தமிழ் சினிமால மறக்க முடியாத காம்பினேஷனுங்கிற மாதிரி தான் டேர்ம் பண்றாங்க இல்லையா சார்?
கரெக்ட்.
ஆஸ் அன் எக்ஸ்பர்ட் உங்களுக்கு இந்த படத்தினுடைய இன்சைட் சோர்சஸை வச்சு இது என்ன மாதிரியான ஒரு ஃபிளேவர்ல இருக்கும் நீங்க ப்ரெடிக்ட் பண்றீங்க?
எனக்கு தெரிஞ்ச வரையும் இது வந்து லோகேஷ் கனகராஜ் யூனிவர்ஸ் எல்லாம் இல்ல, இது வந்து ஒரு ரஜினி சாருக்காக பண்ணப்பட்ட ஒரு படம். ரஜினி சாருக்கு இன்னும் ஒரு கதையை சொன்னா அவருடைய ஏஜுக்கு, ஏன்னா அவர் வந்து ஏஜ் குறைச்சி டிஏஜிங் எல்லாம் பண்ணி அதெல்லாம் பண்ணல. அதாவது அவர் வந்து திடீர்னு வந்து 30 வயசுல காமிச்சு ரொமான்ஸ் பண்ண வச்சு அதெல்லாம் பண்ணல. அவர் ஏஜ்ல ஒரு விஷயம் நடக்குது வச்சுங்களேன், என்ன மாதிரி ஒரு பிரச்சனைகளை அந்த ஏஜ்ல இருக்கிற ஒரு மனிதர் சந்திச்சிருப்பாரு. அதுல ஃபேமிலி கண்டிப்பா இருக்கும், ஒரு ஃபேமிலி ரிலேட்டடான ஒரு விஷயம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கும் போது ஒரு மனிதர் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. இதுக்காக ஜெயிலர் கிடையாது, பட் பல விஷயங்கள் அதுல வந்து விஷயம் கண்டிப்பா லோகேஷ் கனகராஜ் வச்சிருப்பாரு. அவரோட யூனிவர்ஸ் இல்லாம பயணிக்கும் போது அதுவும் பர்டிகுலரா நிறைய பேர், எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் வந்து நாகார்ஜுன் அப்படிலாம் ஒத்துக்க மாட்டார், அமீர் கான் ஒத்துக்க மாட்டார். நீங்க வந்து லோகேஷ் கனகராஜ் ரஜினி சார் படம்ன்றதுக்காக வந்து அவங்களாம் நடிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு மிகப்பெரிய கரியர் இருக்கு, அமீர் கானுக்குன்னு ஒரு பெரிய ரெப்புடேஷன் இருக்கு. அதுவும் பர்டிகுலரா நாகார்ஜுன சார் வந்து ஹீரோ நடிச்சிட்டு இருக்காரு பல படம். அவர் இந்த படத்துல ஒரு வில்லனாவோ இல்ல ஒரு ஆன்டகனிஸ்டா நடிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ அவங்க எல்லாம் நடிக்க ஒத்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ இந்த கதையில ஏதோ ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கு, இத்தனை கேரக்டருக்கான ஸ்கோப் இருக்கு, இத்தனை கேரக்டருக்கும் ஒரு பர்டிகுலரான ஒரு என்ன சொல்ற கேரக்டர் ஆர்க் இருக்கு. ஜஸ்ட் லைக் that வந்துட்டு திடீர்னு வந்து அவரை போட்டு தள்ளுற மாதிரிலாம் அப்படியெல்லாம் இருக்காது. ஏதோ ஒரு விஷயங்கள் இந்த கதையில அவங்களுக்கான ஸ்கோப் இருக்கிறது தான் அவங்க நடிக்கிறாங்க. அதுதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிளஸ்ஸா இருக்கு, மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாக்குன காரணமே இந்த காம்பினேஷன். ஒரு டெஃபினட்டா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையோட தான் லோகேஷ் கனகராஜ் வராருன்னு எதிர்பார்க்கிறேன்.
சார், நான் பொதுவாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணும்போது அந்த சூப்பர் ஸ்டாருங்கிறதே ஒரு பிராண்ட் தான். அவங்களுக்கு இந்த மாதிரியான மத்த மத்த சூப்பர் ஸ்டார்ஸ் ஃப்ரம் அதர் ஸ்டேட்ஸ்லாம் தேவைங்கிறது வந்துட்டு அந்த கதையை தாண்டி இந்த பேன் இண்டியா ஸ்ட்ரக்சருக்குள்ள கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு ஃபோர்ஸ்
ஃபோர்ஸ் எல்லாம் கிடையாது, கதையினோட கேரக்டர் தானே. இப்போ ஒரு கேரக்டர், அந்த கேரக்டர் இருக்குன்னா இப்போ இந்த கேரக்டர்ல வந்து நீங்க வந்து நினைச்சு பாருங்களேன், நாகார்ஜுன சார் வேணா அங்க இருக்கிற தெலுங்குல இருக்கிற ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் நடிச்சா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். நீங்க ரெக்கக்னைஸ் கூட பண்ண மாட்டீங்க. அமீர் கான் பதில் அங்க இருக்கிற ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அந்த கதையை நடிச்சிருந்தா, அந்த பர்டிகுலர் ரோல் நடிச்சிருந்தா நீங்க என்ன சொல்வீங்க, என்ன இதெல்லாம் அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு ஒரு சின்ன சர்ப்ரைஸ் மூமெண்ட் வரணும். ஒரு சொல்லுவாங்க, ஒரு திரைப்படம் என்பது, நான் வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டருடைய கோட் படிச்சேன், ஒரு திரைப்படம் என்பது 5 இல்ல 6 கூஸ்பம் மூமெண்ட்ஸ் தான்.
ஓகேங்களா? கூஸ்பம் மூமெண்ட்ஸ் அப்படின்னா வாவ் அப்படின்னு நம்ம வந்து சிலிர்க்கணும். அந்த 5-6 கூஸ்பம் மூமெண்ட்ஸ் வந்து ஒரு படம் நம்மளை சஸ்டெயின் பண்ணிடும் அப்படின்னுவாங்க. நீங்க ஒரு படத்துல வந்து 65 சீன்ஸ் இருக்குன்னா 65 கூஸ்பம் மூமெண்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஒரு தொடக்கத்துல ஒரு கூஸ்பம் மூமெண்ட் வேணும், இன்டர்மிஷன்ல ஒரு கூஸ்பம் மூமெண்ட் வேணும், ப்ரீ கிளைமேக்ஸ்ல ஒண்ணு வேணும், கிளைமேக்ஸ்ல ஒண்ணு வேணும். இதுவே 4 வந்துருச்சு. இதை தவிர 2 கூஸ்பம் மூமெண்ட்ஸ் வச்சுங்களேன், ஒரு படம் வந்து உங்களை கம்ப்ளீட்டா என்கேஜ் பண்ணிடும். அப்போ கூஸ்பம் மூமெண்ட்ஸ் யார் மூலமா கொண்டு வர முடியும்? நீங்க ஒரு சாதாரண நடிகரை வச்சு கொண்டு வர முடியாது. அப்போ ஒரு கதையில ஸ்கோப் இருக்கு அப்படின்னா திடீர்னு ஒரு நாகார்ஜுனா வந்து ஒரு பவர்ஃபுல்லான ரோல் வந்து நிக்கிறாரு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்படியே ஒரு வாவ், என்னடா இது இப்படி ஒரு இது இருக்கு அப்படின்னு திடீர்னு வந்து அமீர் கான் வராரு, அதுவும் ஒரு பெரிய மீசெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய கெட்டப்ல வராரு வச்சுக்கலாம், நம்ம உடனே லைக் பண்ண ஆரம்பிச்சிருவோம். சோ இப்படி ஒரு விஷயங்கள் தேவைப்படுது ஒரு கதைக்கு. அதுதான் ஒரு படத்தை எலிவேட் பண்ணுது. இந்த மாதிரி கூஸ்பம் மூமெண்ட்ஸ்ல கொடுக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் இருக்கும்போது ஒரு படம் பெருசாகுது. அதனாலதான் அவங்க பண்றாங்க.
நிச்சயமா சார். சார், இப்போ ரஜினி சார், கமல் சார் இன்னும் வந்துட்டு ஆக்டிவா இருக்கிறாங்க. இப்போ இந்த பக்கம் வந்துட்டு விஜய் சார் வந்துட்டு கொஞ்சம் பொலிட்டிக்கலா போறாங்க அப்படின்னும் போது, அஜித் சார் வந்துட்டு படம் நடிச்சிட்டு இருந்தா கூட வேற ஒரு கார் ரேசிங்ன்ற மாதிரியான ஒரு ஜோனுக்குள்ள போகும்போது அடுத்த ஜென்ரேஷன்ல இருந்து யாராவது ஒருத்தவங்க இந்த இடத்த ஃபில் பண்ணுவாங்க இல்ல வருவாங்கன்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
இல்ல, இப்போ என்னை பொறுத்தவரையும் ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து இவர் வந்து ரிப்ளேஸ் பண்ணுவார், அவர் ரிப்ளேஸ் பண்ணுவார் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. அரசியல், ஸ்போர்ட்ஸ் அண்ட் சினிமா எடுத்துட்டீங்கன்னா அதுவே அந்த இண்டஸ்ட்ரியை அடுத்தடுத்த கட்டம் அவங்கவுங்கள ரெக்கக்னைஸ் பண்ணிட்டே வரும். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க, திடீர்னு எதிர்பார்க்காத மாதிரி பார்த்தீங்கன்னா பல யங்ஸ்டர்ஸ் வந்துட்டே இருக்காங்க. நீங்க பாக்குறீங்களா, பல யங்ஸ்டர்ஸ் இன்னைக்கு வந்து திடீர்னு கவின் நல்லபடியா பண்றாரு, மணிகண்டன் நல்லபடியா பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு காலகட்டத்தில் நம்ம 10 வருஷம் முன்னாடி வரையும் யாரை பேசியிருந்தோம்? சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி பேசியிருந்தோம். இப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா நம்ம கவின் அப்படின்னு சொல்றோம், நம்ம வந்து மணிகண்டன் வந்து நல்ல கதைகளை செலக்ட் பண்றா சொல்றோம், ஹரிஷ் கல்யாண் நல்ல கதைகள் வருதுன்றோம், தினேஷ் நல்லா பண்றாருன்றோம். அப்படி வரிசையா பல யங் ஆர்டிஸ்ட் வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்றோமா இல்லையா? ஸோ சினிமா என்பது அதுக்கான பாதையை அதுவே வகுத்துக்கும். எப்பவுமே சொல்லுவாங்க, நாங்க வந்து இண்டஸ்ட்ரியில எப்பவுமே பேசுவோம், சினிமா இங்கதான் இருக்கும், நம்ம இருக்குமா இல்லையான்னு தான் தெரியாது. இப்ப நீங்க மார்க்கெட்டே சொன்னீங்களா அப்படின்னு நினைச்சு பார்த்தா பரவாயில்ல, இருப்போம் போல இருக்கு கொஞ்ச நாள் அப்படின்னு கொஞ்ச நாள் நம்பிக்கையோட இருப்போம். நான் சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம இருப்போமா இல்லையான்னு தெரியாது. அதாவது 10 வருடம் கழிச்சு நீங்களும் நானும் இதே சினிமா இண்டஸ்ட்ரியில பேசிட்டு இருப்போமா, இல்ல நீங்க என்ன வேற ஏதாவது இண்டஸ்ட்ரியில இருப்பீங்களா, நான் வேற ஏதாவது இண்டஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியாது. சோ நான் சொல்ல வர்றது, இந்த சினிமா இங்கதான் இருக்க போகுது. அப்போ சினிமா இங்கதான் இருக்க போகுதுன்னா அப்ப என்ன நடக்கும்? தொடர்ந்து அதுக்கான அடுத்த கட்ட சூப்பர் ஸ்டார்களையும், அடுத்த கட்ட டாப் ஸ்டார்களையும், அடுத்த கட்ட நல்ல ஆக்டர்களையும் சினிமா உருவாக்கிட்டே இருக்கும். அது எப்போ யார் வருவாங்க, எப்படி ரிப்ளேஸ் பண்ணுவாங்க எதுவுமே தெரியாது. அது சினிமா அமையும் போது அது ஆட்டோமேட்டிக்கா அமையும். அதுல வாய்ப்பு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நிறைய பேர் இருக்காங்க. இப்ப சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தனுஷ் அவர்களுக்கு, சிம்பு அவர்கள் சீரியஸா நிறைய படங்கள் பண்ணா அவருக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்படி வரிசையா நிறைய யங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அதனால வந்து இவர் வந்துருவார் அவர் வந்துருவார் பதில் எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. இண்டஸ்ட்ரி எப்படி அது படங்கள் அமையறதை பொறுத்து அவங்கவுங்க டாப் லீக்ல வந்துருவாங்க.
சார், ஒரு டைம்ல வந்துட்டு இப்ப லைக்காங்கிற பிராண்ட் வந்துட்டு பயங்கர பாப்புலரா இல்ல பயங்கர ஃபயரா இருக்கும்போது அவங்களுக்கான பேக்கப்ல வந்துட்டு ரெட் ஜெயிண்ட் அவர்கள் இருந்தாங்கன்ற மாதிரியான ஒரு செய்தி ஒன்று வந்துகிட்டே இருக்கும்போது லைக்கா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும்போது டான் பிக்சர்ஸ்னு ஒருத்தவங்க வந்து இண்டஸ்ட்ரிக்குள்ள வராங்க. சேம் அவங்களோட வந்துட்டு ரெட் ஜெயிண்ட் வந்து அசோசியேட் ஆகுற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்துட்டே இருக்கு இல்லையா? உண்மையிலேயே யார் இவங்க?
இல்ல, நீங்க ரெட் ஜெயண்ட்டை பொறுத்தவரைக்கும் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தான், பேக்கிங் அப்படிலாம் கிடையாது. படங்கள் அமையும் போது அவங்க வந்து அவங்களுக்கு பேக் பண்றாங்க. ஒரு படம் வந்து இப்போ வந்து லைக்கா வந்து ஒரு படத்தை கொண்டு வராங்க, ரஜினி சார் படம் நாங்கள் பண்றோம், இல்ல கமல் சார் படம் வரும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வருது, சரி இந்த படத்தை நம்பி ஒரு 100 கோடி நம்ம வந்து டிஸ்ட்ரிபியூஷன் அட்வான்ஸ் கொடுக்கலாம். It's a distribution advance, it is not backing எல்லாம் கிடையாது. அட்வான்ஸ் அப்படின்னு அர்த்தம் ரீஃபண்ட் கொடுத்தே ஆகணும். அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்க, சரி ஓகே உங்களுக்கு 250 கோடி ரூபாய் பட்ஜெட் வருதுன்னா நாங்க ஒரு 100 கோடி ரூபாய் டிஸ்ட்ரிபியூஷன் அட்வான்ஸ் கொடுக்குறோம். அதாவது தமிழ்நாடு தியேட்டருக்கு பிளஸ் சேட்டலைட்டுக்கு நாங்க வந்து ஒரு பிளட்ஜிங் மாதிரி சொல்லுவாங்க, இல்லைன்னா அட்வான்ஸ் மாதிரி சொல்லுவாங்க. இந்த அட்வான்ஸை கொடுக்குறோம், எங்களுக்கு படத்தை வந்து முதல்ல எழுதி கொடுத்துருங்க, அதாவது தமிழ்நாடு தியேட்டருக்கு பிளஸ் சேட்டலைட்டும் எழுதி கொடுத்துருங்க. ஒருவேளை உங்களுக்கு பெட்டரான டீல் கிடைச்சா நீங்க போகலாம், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனா எங்களுக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுக்கணும் வித் வட்டியோட. இப்படிதான் இருக்குமே தவிர டிஸ்ட்ரிபியூஷன் அட்வான்ஸ் அவங்க வந்து பேக்கிங் அப்படின்ற மாதிரி எல்லாம் பெருசா நீங்க அப்படியெல்லாம் கணக்கு போட வேணாம். அவங்க வந்து ஒரு பிசினஸா ரன் பண்றாங்க, ப்ரொஃபஷனலா ஒரு பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுக்கு அமைஞ்சா நாங்க பண்றோம். இப்போ மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து ஒரு படத்தை கொண்டு வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க, எங்களுக்கு இங்க டிஸ்ட்ரிபியூஷன் பெருசா தெரியாது, அதனால எங்களுக்கு எம்ஜி கொடுத்தீங்கன்னா நான் வந்து உங்க படத்தை கொடுக்குறேன்றாங்க. அவங்க இல்ல எம்ஜி எல்லாம் எங்களுக்கு வேணாம், யார் எம்ஜி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துருன்றாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி யார் டிஸ்ட்ரிபியூட் பண்றா? ராகுல் பண்றாரு. ராகுல் எம்ஜி கொடுத்து தான் வாங்கினாரு அந்த படத்தை. ரெட் ஜெயண்ட்டை பொறுத்தவரை என்ன சொன்னாங்க, எங்க பாலிசி வந்து மினிமம் கேரண்டி கொடுக்கறது கிடையாது, நாங்க வந்து டிஸ்ட்ரிபியூஷன் தான் பண்ணுவோம். நீங்க எங்க மேல நம்பிக்கை வச்சு நான் 75 கோடியே கொடுக்குறேன் டிஸ்ட்ரிபியூஷன் அட்வான்ஸ், ஆனா நான் ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதோட விட்டுருவேன். அது பிறகு என்ன படம் கலெக்ட் பண்ணுதோ அது உங்களுடைய ஃபேட், நான் அதில் இன்வால்வ் பண்ண மாட்டேன்னு சொல்லும்போது மைத்ரி என்ன சொல்றாங்க, ஐயோ நம்மளுக்கும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில இருக்கும், இங்க வந்து நம்மளால இதை கணக்கு பார்க்க முடியாது, அதனால நீங்க வந்து வேற ஒருத்தர் கொடுத்துட்றோம் அப்படின்னு எம்ஜி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ இவ்வளவு பெரிய படத்தை எப்படி அவங்க மிஸ் பண்ணுவாங்க? அவங்க வந்து உண்மையிலேயே அப்படி எல்லாம் வந்து எல்லா படம் வேணும் அப்படின்னா அது பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கள பொறுத்தவரையும் இப்போ டான் பிக்சர்ஸ் அதே மாதிரி வந்துட்டு நாங்க படம் வந்து அசம்பிள் பண்றோம் அப்படின்னு சொல்லும்போது ரெட் ஜெயண்ட் சொல்றாங்க, ஓகே இந்த மாதிரி ஒரு பெரிய படம் அசம்பிள் பண்ணும்போது நான் உனக்கு வந்து இவ்வளவு அட்வான்ஸ் கொடுக்குறேன், நீங்க படம் எடுங்க, இதே தான் டேர்ம்ஸ், நான் தமிழ்நாடு தேட்டருக்கு நான் வச்சுக்கிறேன், இது வச்சுக்கிறேன், நான் வந்து இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வர பணத்துல என்னோட அட்வான்ஸை கழிச்சுக்கிட்டு என்னுடைய கமிஷனை கழிச்சுட்டு பேலன்ஸ் கொடுக்குறேன். இதுதான் சினிமா.
நிச்சயமா. அப்ப இந்த கேள்வியே ஏன் வருது அப்படின்னா சார், இப்ப டான் பிக்சர்ஸ் இப்ப யாரா இருந்தாலும் இப்ப டக்குன்னு தமிழ் சினிமால வந்து ஒரு படம் எடுத்துட முடியாதுன்னும் போது டக்கு டக்கு டக்குன்னு எல்லா பெரிய செலிபிரிட்டிஸோட படம் பண்றாங்க. இப்ப சிவகார்த்திகேயனோட படம் பராசக்தியை வந்துட்டு ஜனநாயகரோட கொண்டுட்டு வராங்க. ஆல்மோஸ்ட் வந்து ரெட் ஜெயண்ட் வந்துட்டு தான் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறான்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்குது. அடுத்து ரஜினி சாரோட டாக்ஸ் இருக்கு. ஆல்மோஸ்ட் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத ஒரு காம்பினேஷன் அப்படின்னா வந்துட்டு Ajith sir and Dhanush sir வந்து ஒன்னா கொண்டுட்டு வர போறான்றாங்கல்ல. அப்படின்னும் போது அப்ப எப்படி இவ்வளவு பவரா ஒருத்தவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்விதான்.
எனக்கும் அந்த கேள்வி இருக்கு. ஆகாஷ் கிட்ட கேட்போம். அவர் வந்து ஒரு இன்டர்வியூல சொன்னாரு வந்து நான் வந்து இப்போ ஒரு படம் பண்ணிட்டு இருக்கேன், இதய முரளி பண்ணிட்டு இருக்கேன், அடுத்ததா வந்து நான் இந்த படம் ஆரம்பிக்க போறேன், அந்த படம் ஆரம்பிக்க போறேன். சொல்லி நாங்களும் இண்டஸ்ட்ரியில யார் இவரு, எப்படி இவ்வளவு படம் பண்ண முடியுது அப்படின்னு அந்த கேள்விக்கான பதில் எனக்கும் தெரியாது. ஒருவேளை நீங்க ஏதாவது ஒரு கேட்டு ஏதாவது அவரை இன்டர்வியூ பண்ணி அவரே நீங்க கேட்டு எப்படிங்க உங்களுக்கு எல்லாம் இவ்வளவு படம் அமையுது கடகடகடான்னு எல்லா ஆக்டர்ஸும் கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்களே கேளுங்க. அவர் சொன்னார்னா நானும் கேட்டுக்கிறேன். சினிமா என்பது பாத்தீங்கன்னா சம்டைம் அமையும், சம்டைம் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பேக்கிங் இருக்கலாம்.
இங்கே எல்லாமே depending on money power. Okay, cinema என்பது வந்து கண்டென்ட் அப்புறம் தான், ஃபர்ஸ்ட் மணி பவர். உங்களால இந்த படத்தை எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ண முடியுமா? உங்களால இந்த பட்ஜெட்ல இந்த படத்தை எடுத்து முடிக்க முடியுமா முடியாதா? இதுதான் அவங்க பார்ப்பாங்க. இப்போ ஒரு நடிகர் என்ன பண்ணுவாருன்னா, எனக்கு இவ்வளவு சம்பளம் தேவைப்படுது, இப்போ இவ்வளவு சம்பளமும் கொடுத்து இவ்வளவு பெரிய பட்ஜெட்டும் செலவு பண்ணி நீங்க படத்தையே ரிலீஸ் பண்ணி என்கிட்ட வந்து திருப்பி வந்து சார் லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு வந்து இல்ல வியாபாரம் ஆகல, எனக்கு காம்பன்சேட் பண்ணுங்க, இல்லைன்னா வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி ஒரு பஞ்சாயத்து, நீங்க இவ்வளவு பணம் கொடுங்க அப்படின்ற எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு ப்ரொடியூசர் யாருன்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னா, நான் வாங்கின சம்பளம் கேரண்டி இல்லாத போகக்கூடாது. இப்ப நான் வந்து ஒரு 50 கோடி ரூபாய் கேட்கிறேன், அந்த 50 கோடி எனக்கு வந்தாகணும். ஏன்னா அதை வச்சு இவங்க பிளான் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு பிளான் பண்ணுவாங்க. அவங்க சொந்த படமா இருக்கலாம், இல்ல இன்வெஸ்ட்மெண்டா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது விஷயத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ணிடலாம். இப்ப அவங்களுக்கு திடீர்னு வந்து அந்த 50 கோடியில கடைசி 10 கோடி திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு வந்து அவங்க எப்படி இருக்கும், சிக்கலாயிடும்ல. அப்போ அவங்க ட்ரஸ்ட் பண்றதே யாருன்னா ஃபைனான்சியலி வெல்த்தியா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ப்ரொடியூசர் யாரு அப்படிதான் பார்ப்பாங்க. அதனாலதான் வந்து ஜஸ்ட் லைக் that ஒரு ப்ரொடியூசருக்கு டேட் கிடைக்காது. அவங்க வந்து ஆலோசனை பண்ணி தான் பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அவங்களுக்கு கொடுப்பாங்க. நம்ம ஏன் பேசுறோம்னா, இப்போ பெரிய நடிகர்கள்லாம் இப்போ ஆகாஷ் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ இவருடைய ஃபைனான்சியல் பேக்கிங் பெருசா இருந்திருக்கணும், ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா அவர் பிரசன்ட் பண்ணியிருக்கணும், அது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்கணும். அது தவிர வேற என்னென்ன டீட்டெயில், அவங்க யாரு, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, எந்த அளவு அவங்களுக்கு ஃபைனான்சியல் ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்றத அவங்க சொன்னாதான் நமக்கு தெரியும். நம்மளுக்கா ஒரு கெஸ் பண்ண முடியாது. நானும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
இன்னைக்கு தேதியில வந்துட்டு ஒரு 3 days 4 days back வந்துட்டு சிக்கந்தர்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாருமே பேன் இண்டியாவை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அங்க ஒரு படம் வந்துட்டு ஹிந்தியில மட்டும் நாங்க ரிலீஸ் பண்றோம்னு சொல்லிட்டு ஒரு படத்தை வந்துட்டு ரிலீஸ் பண்றாங்க. பட் இங்கே வந்துட்டு லூசிஃபர் மாதிரியான மலையாள சினிமாலேருந்து ஒரு படம் வந்துட்டு பேன் இண்டியால 250 crore அடிக்குது. பட் அந்த படம் வந்துட்டு 180 crores தான்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்கு?
இல்ல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சிக்கந்தர் படத்தை பொறுத்தவரையும் salman khan சொன்னதை நீங்க பார்க்கணும். salman khan ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு. அதாவது இங்க இருந்து சவுத் இந்தியால இருந்து பல பெரிய பெரிய நடிகர்கள்லாம் அங்க வந்து ப்ரொமோட் பண்றாங்க படத்தை, அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய கலெக்ஷன்லாம் கிடைக்குது. ஆனா எங்க படத்தை வந்து சவுத் இந்தியால யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆக்சுவலி வந்து அவர் ரொம்ப மன வருத்தப்பட்டு சொன்னது என்னன்னா, எங்க படத்தை இந்தியில வந்து வர படத்தை யாருமே பாக்குறது இல்ல, சவுத் இந்திய படத்தெல்லாம் நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம். அவருடைய வரி என்ன இருக்குன்னா, ஒரு லூசிஃபர் படம் மட்டும் இல்ல, அதாவது என்ன, அதாவது எம்புரான் படத்தை பத்தி மட்டும் இல்ல, அவருடைய வருத்தம் என்ன இருக்குன்னா, இப்ப வந்து புஷ்பா 2 படத்துக்கு அவ்வளவு பெரிய கலெக்ஷனு, அது பிறகு பெரிய பெரிய தெலுங்கு படங்கள்லாம் அவங்க பெருசா ரிலீஸ் ஆகுது, ஆனா சலார் ரிலீஸ் ஆகுது, எல்லாம் ரிலீஸ் ஆகுது, ஆனா நம்ம படம் பெருசா ரிலீஸ் ஆகி கலெக்ட் ஆகலன்ற வருத்தத்துல தான் அவர் சொன்னாரு. பட் இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. வெரி ரேரா தான் ஒரு ஹிந்தி படம் இங்க வந்து பெருசா கனெக்ட் ஆகும். நம்மளுக்கு வந்து சவுத் இந்தியன் படங்கள்ன்றது நம்ம படம் மாதிரி தான். ஏன்னா நம்முடைய கலாச்சாரத்தையும் நம்முடைய விஷயத்தையும் பிரதிபலிக்கிற படம் தான். இப்போ எம்புரான் எடுத்து பாருங்களேன், 2 பொலிட்டிக்கல் பார்ட்டி, ஒரு ஃபேமிலி சண்டை, இதெல்லாம் நீங்க ஒரு ஹிந்தி படத்துல எதிர்பார்க்க முடியாது. நம்ம வந்து சவுத் இந்தியாவில் நடக்கிற பல விஷயங்கள் இதுதான். அதனால நம்ம வந்து ஈஸியா கனெக்ட் பண்ண முடியுது. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எம்புரான் படம், லூசிஃபர் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் கலெக்ஷன். அதாவது மலையாள சினிமால இண்டஸ்ட்ரி ஹிட். இண்டஸ்ட்ரி ஹிட் எப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட அந்த படம் கிட்டத்தட்ட 10 கோடி கலெக்ட் பண்ணியிருக்கு, ஆந்திரால பெருசா கலெக்ட் பண்ணியிருக்கு, கேரளால பெருசா கலெக்ட் பண்ணிருக்கு, 250 கோடியை தாண்டி இருக்கு. ஒரு மலையாள சினிமா 250 கோடி கலெக்ட் பண்ணதுன்னா அப்போ பேன் இண்டியா லெவல்ல, பேன் வேர்ல்ட் லெவல்ல மிகப்பெரிய கலெக்ஷனை சவுத் இந்தியன் படங்கள்லாம் அச்சீவ் பண்ண முடியும். ஆனா ஒரு ஹிந்தி படம் இங்க அச்சீவ் பண்ண முடியாதுன்றதான் யதார்த்தம். ஏன்னா சவுத் இந்தியால அந்த அளவு பெரிய ரெஸ்பான்ஸ் இருக்காது. ஏன்னா அவங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு ஹிந்தி படம், ஹிந்தி கலாச்சாரம், அதனால அது எதுக்கு பார்க்கணும் அப்படின்னு. ரெண்டாவது ஹிந்தி தெரியாது போடான்றது பெரிய ஒரு ஒரு பெரிய மூமெண்டாவே இங்க இருக்கு. அதனால வந்து ஹிந்தி படம்னாலே ஒரு சின்ன, எனக்கு வந்து நீங்க நம்ப மாட்டீங்க, நான் வந்து ஏதாவது ஒரு ஹிந்தி படத்தை நான் ட்வீட் பண்ண வச்சுங்களேன், நல்லா இருக்கு அப்படின்னு ஓடிடியில போட்டாலே தமிழ் டப்பிங் இருக்கா, தமிழ்ல இருக்கா, இதே வந்து நான் தியேட்டர்ல பார்த்து ஏதாவது போட்டேன்னா சார் தமிழ்ல இது இருக்கா, சப்டைட்டில் இருக்கா. ஸோ பேசிக்கலி ஹிந்தி தெரியாது போறாருன்றது ஒரு காமனான ஒரு விஷயம். ஹிந்தி நிறைய பேருக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க எனக்கு ஓகே, நீங்க வந்து ஈஸியா புரிஞ்சிக்கலாம், இல்ல சப்டைட்டில் புரிஞ்சிக்கலாம். மற்ற மற்ற எல்லாருமே எல்லா ஆடியன்ஸும் வந்து அதை ரசிப்பாங்களா சொல்ல முடியாது. ஆனா ஒரே மலையாள சினிமாவோ இல்ல தெலுங்கு சினிமாவோ நம்மளால ஈஸியா கனெக்ட் பண்ண முடியும். அதனால தான் பெரிய லெவல்ல சவுத் இந்தியால இந்த மாதிரி அதர் ரீஜனல் லாங்குவேஜ் படங்கள்லாம் பெருசா ஓடிட்டு இருக்கு.
ஆனா ஒரு மூவி, ஒரு படம்ங்கிறதே வந்துட்டு ஒரு கல்ச்சுரலா நமக்கு என்னென்ன மாதிரியான கனெக்ட் இருக்குங்கிறது தான் ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க சார்.
கரெக்ட்.
இப்போ சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா படமும் நார்த்ல ஓடுது, நார்த் இந்தியாவுடைய படம் சவுத்ல ஓடலன்னு வச்சுப்போமே. அப்படின்னும் போது வந்துட்டு ஆன் the whole இந்தியால சவுத் இந்தியனுடைய மென்டாலிட்டி தான் இந்தியா ஃபுல்லா இருக்கா?
அப்படி இல்லை, நம்ம படங்கள்லாம் லார்ஜர் தன் லைஃபா இருக்கு, மிகப்பெரிய லெவல்ல மேக்கிங். இப்போ நீங்க எம்புரான் படம் எடுத்துட்டீங்கன்னா, நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் படம் பார்த்த உடனே திரைக்கதை பத்தி ஆளாளுக்கு ஒரு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருந்திருக்கும், பல ரிவ்யூருக்கு வந்து பல ஒப்பீனியன் இருந்து. எனக்கு என்னன்னா திரைக்கதை வந்து ஓகே பெட்டரா பண்ணிருக்கலாம் அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஆனா படம் மேக்கிங் பிரமிக்க வைக்கிறதுக்கு ஒரு மேக்கிங், ஒரு ஒரு ஷார்ட்லயுமே ஒரு ஒரு ஃப்ரேம் சொல்லுவாங்கல்ல, அந்தந்த ஃப்ரேமே கிராண்டா இருக்கு. இதை வந்து பிருத்திவிராஜ் சொன்னாரு, நாங்க வந்து இதுல வந்து 80% ஆஃப் the budget வந்து ப்ரொடக்ஷனுக்காக செலவு பண்ணியிருக்கோம், நாங்க வந்து சம்பளத்துக்காக செலவு பண்ணலன்றது ரொம்ப இன்டைரக்டா கிளியரா சொன்னார் பாத்தீங்களா. அது உண்மையிலேயே பிரதிபலிச்சது. நான் பார்த்தது எல்லாமே கிரௌடு, 3000 பேர் இருக்கான், 5000 பேர் இருக்கான், பெரிய பெரிய கிரௌடு இருக்கு, ஃபைட் சீக்வன்ஸ்ல 50 பேர் நிக்கிறான். ஸோ ஒரு ஒரு ஷாட்டுமே பெருசு. இப்போ நான் வந்து ஒரு படம் அப்படின்னாலே நான் அந்த மாதிரி ஒரு கிராண்டியர் தான் எதிர்பார்ப்பேன். ஒரு லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் திரையரங்குல பார்க்கணும்னு ஆசைப்படுவேன். அதை எம்புரான் படம் கொடுத்ததோடு தான் இப்போ எல்லாருமே திரையரங்குல இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி படங்கள் வந்து நார்த் இந்தியால பல படங்கள் வரதில்லை. நிறைய படங்கள் வந்து ஒரு க்ளோஸ்டா ஒரு காமெடி, ஒரு என்ன சொல்றது ஹாரர் காமெடி, இல்லைன்னா வந்து ஒரு ஃபேமிலி ரொமான்டிக் படங்கள் அப்படிதான் நிறைய வருது. வெரி சில படங்கள், ஒரு ஜவான் மாதிரி, ஒரு பதான் மாதிரி, வெரி சில படங்கள் தான் நீங்க பாத்தீங்கன்னா லார்ஜர் தன் லைஃபா கிராண்டா இருக்கும். ஒரு வார் வரும்போது பாருங்க, ஆகஸ்ட் 14 வந்து வார் வருது இல்ல, வார் 2, இதெல்லாம் ரொம்ப கிராண்டா இருக்கும். அந்த படங்களை எங்கேயும் பார்ப்பாங்க எல்லாரும். ஏன்னா கிராண்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுதுங்கன்னா எல்லாரும் பார்க்க ரெடி. மீதி எல்லாம் வந்து ரொம்ப ஃபேமிலி ஓரியன்டா இல்ல ஒரு காமெடி எல்லாம் எதுக்கு நான் போய் திரையரங்குல பார்க்கணும்? பர்டிகுலரா டைலாக் ஓரியன்ட் படம். இந்த டைலாக் ஓரியன்ட் படத்தை ஹிந்தி நம்மளுக்கு வந்து அவ்வளவு புரியாத வச்சுங்களேன், டெஃபினட்டா அந்த படம் கனெக்ட் ஆகாது. அப்ப எதுக்கு போய் பார்க்கணும்னு. ஆனா அதே வந்து இங்க நம்ம ஒரு த்ரில்லர் படம், ஒரு ஆஃபீஸர் அண்ட் டியூட்டி படமா இருந்தாலும் சரி, ரேக சரித்திரமா இருந்தாலும் சரி, இல்ல சூஷ்ம தரிசனம் தான் உட்காந்து பார்ப்போம். ஏன்னா நம்ம மலையாள படம்னா நம்மளுக்கான ஒரு கனெக்டிவிட்டி ஒண்ணு அதிகமா இருக்கும், நம்முடைய கலாச்சாரத்தை ஒட்டின ஒரு விஷயமா இருக்கும். ஆனா ஒரு நார்த் இந்தியன் படம் வரும்போது லாங்குவேஜும் பிரச்சனை, அடுத்தது அதை எதுக்கு நான் திரையரங்குல பார்க்கணுன்ற ஒரு மனநிலை இருக்கு. So the larger than life experience தான் கேரண்டி. அதை சவுத் இந்தியன் படங்கள் கொடுக்கும்போது நீங்க சலார் எடுத்துங்க, கேஜிஎஃப் எடுத்துங்க, நீங்க வந்து பாகுபலி எடுத்துங்க, இப்போ வந்து புஷ்பா 2 எடுத்துங்க, எதெல்லாம் லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குதோ அதெல்லாம் பிரம்மாண்டமான கலெக்ஷன் நார்த் இந்தியாவில் கொடுக்கும். ஏன்னா ஆல் ஓவர் இந்தியா இல்ல, ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து திரையரங்கு போறதே வந்து லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குற எந்த படமா இருந்தாலும் அது ஓடுன்றதுதான் யதார்த்தம். இப்ப அடுத்ததான் நம்ம அந்த மாதிரி ஒரு லார்ஜர் தன் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பா நம்ம வந்து லோகேஷ் கனகராஜனுடைய கூலியில் எதிர்பார்க்கலாம்.
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.